Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் வசியத்தை, அதாவது கணவன் மனைவி வசியத்தை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்து தரக்கூடிய மோகினி மந்திரம் உருயேற்றப்பட்ட வசிய விபூதி. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து எப்படிலாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த விபூதியை இப்போ உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி, அதாவது இப்போ வந்து கணவன் மனைவி இருக்காங்க, இல்லை அவங்களுக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான அஃபேரில் இருக்காங்க, இல்லை யாராவது அவங்கள பற்றி இல்லாத போல சொல்லி கொடுத்து சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த வசிய விபூதியை பிரயோகப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு ஒற்றுமையை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தலாம். இப்போ வந்து உங்களுடைய நெத்தியில் நீங்கள் வச்சுக்கலாம்னாலும் வச்சுக்கலாம், இல்லை உங்களுடைய கணவனோ இல்லைன்னா உங்களுடைய மனைவி அவங்க வந்து பூசுகிற மாதிரி நீங்கள் வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லை அவங்க மேலே தூவிங்கோட நீங்கள் விடலாம். சரிங்களா? இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தலாம். இது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மைசூர் சைடு வந்து இந்த பழங்குடியின மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க செய்யக்கூடிய பிரயோக முறை இது. இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் வசிய விபூதி மட்டும்தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அது வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன சும்மா திண்ணூறு மட்டும்தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் அந்த திண்ணூரே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பலவிதமான அற்புத அற்புதங்களை வந்து செய்யும். நல்ல ஒரு கணவன் மனைவி வசியத்தை வந்து ரொம்ப ஸ்பீடாக செஞ்சு கொடுக்கும். சரிங்களா? அப்படியான வசிய விபூதி தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாளைக்கு தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா சூரிய கிரகணம் அப்படின்னா சந்திர கிரகணத்தன்னைக்கு நீங்கள் செய்யலாம். இது நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுத்தமான பசுஞ்சான விபூதி. சரிங்களா? அதான் வந்து சுத்தமான காராம்பசுவினுடைய சாணத்திலிருந்து நீங்கள் அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் வரட்டி மாதிரி செஞ்சு அதை வந்து பச்சை கற்பூரம் அது கூட போட்டு முறையாக எரித்து அந்த சாம்பலை வந்து அந்த அந்த சாம்பலை நல்லா ஜலிச்சு பொடி மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அது கூட என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, படிகார பஸ்பம், கல்நார் பஸ்பம், குங்குளிய பஸ்பம், நண்டுக்கல் பஸ்பம், ஆவை ஆமை ஓட்டு பஸ்பம், பவள பஸ்பம், சங்கு பஸ்பம், சிலாசத்து பஸ்பம், சுருங்கி பஸ்பம், முத்து சிப்பி பஸ் பஸ்பம், நத்தையோடி பஸ்பம், இது எல்லாத்தையும் முறையாக சம அளவு சேர்த்துக்கணும். சம அளவு சேர்த்து நல்லா வந்து கலக்கிக்கணும். இதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு நல்லா வந்து எல்லாமே பூரா ஒன்றோட ஒன்று நல்லா கலங்குற மாதிரி மேலே வந்து நல்லா எதனாவது ஒரு மூடி மாதிரி வச்சு நல்லா கலக்கிக்கிறீங்க. நல்லா கலக்கி அதே வந்து முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல மேக்ஸிமம் வந்து ஆலமரத்துக்கு அடியில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். அப்படி பண்ண முடியாதவங்க வந்து வீட்டிலேயே ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆலமரத்துக்கு அடியில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்க, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து அதாவது வந்து தாமரை இலை, அந்த தாமரை இலையை வந்து நான் நீங்கள் வச்சு அந்த தாமரை இலைக்கு மேலே வந்து இந்த நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த இந்த விபூதியை அதற்கு மேலே கொட்டி முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை முறையாக அதனுடைய அதற்கு மேலே வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மைய பகுதியில் ஒரு மண் அகல் விளக்கில் வந்து காராம்பசு நெய் விட்டு காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து அதற்குண்டான படையலெல்லாம் வச்சிடணும். படையலெல்லாம் வச்சுட்டு அதற்குண்டான சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு உருவ உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பண்ணிடணும். அதே மாதிரி சாயங்காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சூரியனா அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து நீங்கள் முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு முறையாக வந்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று அதை சுற்றி அதை நீங்கள் உடச்சி போட்டுட்டு இந்த விபூதியை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ அல்லது மனைவியோ இந்த மந்திரத்தை மூணு தடவை சொல்லி பிரயோகம் செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதீத ஒற்றுமையை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.